துலாம் வார ராசி பலன். ஜனவரி இருபத்தெட்டு டிஹெச் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு, பிப்ரவரி மூன்று ரோட் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜனவரி இருபத்தெட்டு இன்று முன்னேற்றமான நாள். எதிர்காலம் பற்றிய பரந்த நோக்கு கொண்டிருப்பீர்கள். உங்கள் இலக்குகளில் வெற்றி பெற கடினமாக உழைப்பீர்கள். இடையில் ஏற்படும் தடைகளை முறியடிப்பீர்கள். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜனவரி இருபத்தொன்பது உங்கள் இலக்குகளை நிறைவேற்றுவீர்கள். இந்த மகிழ்ச்சியான நாள். இன்று எடுக்கும் முக்கிய முடிவுகள் நல்ல பலனை தரும். நீங்கள் வளர்ச்சி பாதையில் முன்னேறுவீர்கள். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜனவரி முப்பது இன்றைய நாள் சற்று மந்தமாக இருக்கும். நம்பிக்கையுடன் நேர்மறை எண்ணத்தோடு இருந்தால் இன்று உங்கள் முயற்சிகளில் வெற்றி காணலாம். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜனவரி முப்பத்தொன்று தன்னம்பிக்கை குறைந்து காணப்படுவதால் உங்கள் வளர்ச்சி குறையும். நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். உயர்ந்த இலட்சியத்தை கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப்ரவரி ஒன்று இன்று உங்கள் செயல்களுக்கு தக்க பலன்கள் கிடைக்காது. இது உங்களுக்கு சிறிது ஏமாற்றத்தை அளிக்கும். பொறுமையும் நேர்மறை அணுகுமுறையும் அவசியம். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப்ரவரி இரண்டு தொடர் முயற்சி மூலம் இன்று நீங்கள் வெற்றி காணலாம். உங்கள் நலம் விரும்பிகள் மற்றும் நண்பர்களின் ஆதரவை பெறுவீர்கள். இன்று நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப்ரவரி மூன்று ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் நற்பலன்களை அடையலாம். பிரார்த்தனை மற்றும் இறை வழிபாடு இன்று சிறந்தது.